எம்மா எம்மா, என்னட்டி மக்களே ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒத்துமையா வந்து நிக்கிறிய, என்ன விசேஷம்? ஏம்மா ஏம்மா, வீட்டுல இருக்க போரா இருக்குமா, அதுக்குன்னு வெளியே ஒன்றும் கூட்டிட்டு போக முடியாது மக்கா, போய் வேலையில பாருங்க. ஏம்மா ஏம்மா ஏம்மா, நீங்க ஒரு இடமும் கூட்டிட்டு போண்டாம். ஏம்மா எப்படிம்மா அப்பா உங்களை கல்யாணம் பண்ணாவ, அந்த கதையை மட்டும் சொல்லுமா. சும்மா இருங்கட்டி, ஏன்னா நிறைய வேலை கிடக்குது. எம்மா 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 ப்ளீஸ்மா, எம்மா எல்லா வேலையும் நாங்க செய்து தரலாம், ப்ளீஸ்மா சொல்லுமா. என்ன தட்டி சொல்லணும், என்னைய விடுங்கட்டி. எம்மா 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 ப்ளீஸ்மா. எம்மா அப்பா உன்கிட்ட வந்து உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னாவளா, இல்ல நீ அப்பா கிட்ட போய் பிடிச்சிருக்குன்னு சொன்னியா? சொல்லுமா. வாங்கட்டி முதல்ல இந்த வயல்ல போய் இந்த கையாந்திரக்குள்ள எல்லாம் பறிச்சுட்டு வாங்க, என்ன காய்க்கணும். எம்மா ப்ளீஸ்மா சொல்லுமா, பிள்ளைகள்ட்ட சொல்ல மாட்டியா? நான் எங்கிட்டி சொன்னேன், அவரு சுத்தி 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 வந்தாரு, அவர் தான் பேசினாரு. அது வந்து அது வந்து
மாமா மாமா,
வீட்டுல அப்பா இல்ல. ஐயோ இவியலா?
என்னது மாமா வீட்டுல இல்லையா?
ஆமா அப்பா வீட்டுல இல்ல.
சரி, மச்சானாவது வீட்டுல இருக்கானா?
என்னது மச்சானா?
உன் அண்ணன் வீட்டுல இருக்கானான்னு கேட்டேன்.
இல்ல அவிய ரெண்டருமே இல்ல, சந்தைக்கு இருக்காவ.
அப்போ வீட்டுல யாரும் இல்ல, நீ தனியா தான் இருக்கா.
ஆமா வீட்டுல நான் மட்டும்தான் இருக்கேன், போங்க போயிட்டு அவியெல்லாம் வந்த பிறகு வாங்க.
எவ்வள சந்தைக்கு மாமனும் மச்சானும் ஜோடியா போறத பார்த்துக்கிட்டு தான் நான் உன்னை தேடி வந்தேன். உங்க அம்மா கூட மீன் தானே வாங்க போனாவ.
ஐயோ நான் ஒத்தைக்கு இருக்கேன், நீங்க போங்க, யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாவ.
இதை விட்டா எனக்கு சான்ஸ் கிடைக்காது. பதில் சொல்ல போறியா இல்லையா? பத்து
எந்த பதிலு? என் பதிலு எப்பவும் ஒண்ணுதான்.
பத்து டைமை வேஸ்ட் பண்ணாத பத்து, உண்மையை சொல்லு. என்ன உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா?
நான் போறேன்.
ஏ பத்து பத்து வாடியா போறா. இரு இரு, உன்னை போற கவனிச்சுக்கிட்டேன்.
எப்போ எவ்வளவு தூரம் அந்த குடத்தை கொண்டு நடக்கணும். இந்த நெட்டவள்ளி குட்டி அந்த சைக்கிளை கொண்டு வந்தானாக்கி அப்படி ரெண்டு பக்கமும் கயிறு கட்டி தொங்கையாவது விடலாம்.
ஓஹோ, நீ தண்ணி தான் எடுத்துட்டு வாரியா?
ஐயோ இவியலா, சத்தம் காட்டாம பெயிரணும்.
ஏ தண்ணி குடந்தாங்கி போக இல்ல, உன் தாவணிய இழுத்தா என்ன பண்ணுவ?
கொண்டு வந்த குடத்தை உன் தலையில் கொட்டி விட்டு போன என்ன பண்ணுவ?
தாவணியில் தொடச்சா என்ன பண்ணுவ?
சாதிசனா அழைப்பேன் என்ன பண்ணுவ?
ஏ பாவி மக்கா, இங்க என்ன நடக்குது? நான் ஒருத்தி வரலன்னா இங்க வெட்டு குத்து கொலை கேஸ் ஆயிரும் போலுக்க.
வள்ளி தேவையில்லாம வழியில பிரச்சனை பண்ணியாவ, உங்க அண்ணன்ட்ட சொல்லி வச்சுக்க, நான் போறேன்.
தங்கச்சி அது ஒன்றும் இல்லைம்மா, அது அவி அப்பா வீட்டில் இருப்பான்னு கேட்டேன், அவ்வளவுதான். அதுக்கு இந்த பிள்ளை என்ன கோவப்பட்டுட்டு தண்ணி குடத்தை எடுத்து தலையில அடிக்க வருது.
வள்ளி போர்டீன் பி பஸ்ஸை பிடிப்பேன், சீக்கிரம் வந்துரு.
சரிக்கா வந்துறியேன்.
திரும்பவும் சொல்லியே, நாளைக்கு காலையில் எட்டு மணிக்குள்ள போர்டீன் பி பஸ்ஸு வந்துரு வந்துரு வந்துரு.
ஐயோ கோவத்துல அந்தால போயிட்டால. அதான் சொல்லிட்டு போறால, நாளை காலையில எட்டு மணிக்கு போட்டின் பி பஸ்ஸுன்னுக்கிட்டு வாயை மூடிட்டு வந்து தொலை. வாயை பிளந்துக்கிட்டு ஆளுவ பார்க்க இடத்துல வந்து இப்படி மோதல் வச்சுக்கிட்டா எப்படி காதல் வரும்? வாயை மூடிட்டு வா. சரி தங்கச்சி.
லேட்டி வள்ளி, இன்னும் ஒரு மொட்டை தலையும் வந்து நிக்கான் பாரு. இவன் ஒன்னு அடிக்கடி பாலோ பண்ணியான்னு நினைக்கேன் டி.
எக்கா நீங்க அப்படி சொல்லாதிய. எக்கா உங்களுக்கு தான்க்கா ஜோடியா இருக்கியான், உங்களை தான் ஃபாலோ பண்ணியான்னு நினைக்கேன்க்கா. நானும் அஞ்சாறு நாளாக கொண்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ஆமா, யாரு டி இவன்? இதுக்கு முன்னால இவனை பார்த்ததே இல்ல.
எக்கா இவன் தான்க்கா அந்த சிங்கப்பூர்ல இருந்த ஞானதாசு.
சிங்கப்பூர் ஞானதாசா?
ஆமா, அந்த மற்ற தீத்தூசுக்கா தம்பிக்கா.
இது தீ தூசுக தம்பியா? அவன் தலை நிறைய முடியோட இல்லாட்டி இருப்பான், என்ன ஒல்லியா இருப்பான்.
ஆமாக்கா, கோயில் முத்தத்துல கிரிக்கெட் விளையாடும் போது பேட்டு கூட தூக்க முடியாம ஒருத்தன் நிப்பான் பத்தியலாக்கா, அவன் தான் ஞானதாசு.
ஏ கடவுளே, ஞானதாசா? யாம்டி இப்படி சட்டி தலைங்கனங்க வந்து நிக்கியான்? எதுக்கு அங்கி இங்குமா அலையா?
அதான் சொன்னேன்ல, இவன் உங்களை ஃபாலோ பண்ணியான்னு நினைக்கேன்.
இது எனக்கு ஆள் இப்ப வருமேட்டி. இப்ப அவர் வார நேரம் பார்த்து இந்த ஆளு நின்னாக்கி நம்மள ஒரு மாதிரி தப்பா நினைச்சிருவாவில்ல.
சரி சைலண்டா நில்லுங்க, இந்த பக்கம் திரும்பி நில்லுங்க, அப்படியே அவனை பார்க்காத மாதிரியே நில்லுங்கண்ணா.
வாண்ட கொஞ்சம் பேசணும் பாத்துக்க.
ஏட்டி வள்ளி, என்கிட்ட பேசணுமாம்டி. ஏட்டி என்னட்டி செய்யறதுக்கு ஏதாவது சொல்லி சமாளிட்டி.
எக்கா கண்டுக்கிடாமலே நில்லுங்கக்கா.
மக்கா வாண்ட கொஞ்சம் பேசணும் பாத்துக்க.
என்ன அண்ணே நீங்க ரொம்ப தான் பேசிட்டு இருக்கிறிய. எங்க பத்தக்காளுக்கு ஏற்கனவே ஆளெல்லாம் உண்டு. நீங்க அவியல்கிட்ட இப்ப வந்து பேசினேன்னு வச்சிடுங்க, அவிய அண்ணன்கிட்ட யாராவது உங்களை பத்தி போட்டு கொடுத்துருவ, அப்புறம் அவிய அண்ணன் சும்மா இருக்க மாட்டான். இந்த வாழைக்குள்ளேயே வெட்டிய கத் இந்த அருவா இருக்கு பத்தியலா, அதை வச்சு உங்க தலையை அப்படியே சுவாங்கன்னு எடுத்துருவான். அதனால ஒழுங்கு முறைக்கு ஓடி போயிருங்க.
கரெக்டா பேசினாட்டி மக்கா.
ஐயா டார்லிங்கு, நான் உன்னை இந்த மூஞ்சிக்கிட்ட பேச வரல, உன்கிட்ட தான் பேச வந்திருக்கேன்.
ஏங்கிட்டியா? இக்கா பத்தக்கா ஒரு பத்தடி நவுந்து இந்த பக்கம் வாங்க.
அதான் வாரம்டி மக்கா.
ஆமா என்ன பேசணும்னு சொல்லுங்க சீக்கிரம், நேரம் ஆகும்.
உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்துக்க. நான் உன்னை அஞ்சாறு நாளாட்டே கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ சரின்னு சொன்னியனாயி உங்க அம்மிட்ட வந்து நான் பேசுவோம் பாத்துக்க. நான் இப்போ இந்த மலேசியாவுக்கு இனி போக போறேன். இவ்வளோ நாள் சிங்கப்பூர்ல இருந்தேன். மலேசியால போய் ஒரு நல்ல கம்பெனியில வேலையும் கிடைச்சிருக்கு. அக்கௌண்ட்ஸ்ல வேலை பார்க்கேன். நீ வந்தியனாக்கி நான் உன்னையும் கல்யாணம் பண்ணிட்டு கூட்டிட்டு போயிடுவேன். எப்படி உனக்கு என்ன பிடிச்சிருக்குவா?
ஏனே தப்பா நினைக்கலன்னா ஒன்று சொல்லேன். ஆ
நீ என்ன சொன்னாலும் எனக்கு ஓகே தான்.
இந்த என்னை இப்போதைக்கு கல்யாணம்லாம் பண்ணணும்னு ஐடியாவே கிடையாது கெட்டியலா. நல்லா ஊர் சுற்றணும், நல்லா ஜாலியாக இருக்கணும். என்ன கல்யாணம் பண்ணணும்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் நீங்கள் காத்திருக்கணும். எப்படி எப்படி வசதி?
என்னம்மா இப்படி சொல்லியா? பத்து பதினஞ்சு வருஷமா?
ஏற்கனவே எனக்கு இருபத்தொன்பது வயசாச்சு.
ஏன்னா எனக்கு பத்தொன்பது வயசு தான் ஆச்சு, பத்து வயசு வித்தியாசம். உங்களுக்கு தகுந்த மாதிரி வேற யாரையாவது பாருங்கண்ணே.
எனக்கு ஒன்னே தான் பிடிச்சிருக்கு.
அப்படின்னா நீங்க ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு வாங்க, நான் ஃப்ரீயா இருந்தா உங்களை கல்யாணம் பண்ணிக்கிடுவேன். இப்ப நீங்க இடத்த காலி பண்ணலாம்.
வெட்டி வள்ளி அவிய வாரா வெட்டி.
ஏம்மா தங்கச்சி நெட்டவள்ளி, நீ தான் போட்டின் பி பஸ்ல ஏறி போவேன்னு சொன்னால, பஸ் அண்ணா நிக்கும் ஏன் ஏறி போகாம இருக்கிறியா?
என்னை போட்டின் பி பஸ்ல இருக்க பிள்ளைகளெல்லாம் எங்களை போங்கட்டி போங்கட்டின்னு விரட்டி தள்ளிட்டு அதாங்க நிக்கும் பார்த்துடுங்க.
ஆமா, என்ன உன் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டியா?
நான் என்னன்னே செய்ய, நீங்களே கேளுங்களாம், கிட்டதானே நிக்காவ.
பத்து சுத்தி வளைச்சு பேச வரல. ஏறு, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா இல்லையா? கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னியானாக்கி உன் வீட்டுல முறையா வந்து பேசுவேன். இல்லைன்னா பாத்துக்க, உன் பின்னால சுத்தி சுத்தி புறவைக்கு ஒன்னுன்னா தொந்தரவு பண்ணிட்டே இருப்பேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அப்புறம் எங்க அண்ணன்ட்ட சொல்லி கொடுப்பேன், அப்புறம் நடக்கதே வேற.
டேய், என்ன நீ தனியா நிக்க பொம்பளை பிள்ளைகள்ட்ட நீ கலாட்டா பண்ணிட்டு கிடக்கா?
கலாட்டா பண்ணிட்டு இருக்கேன். ஆமா, நீ யாருல?
நான் யாராட்டம் இருக்கட்டு, நீ யாரு? ஆ, பெரிய கிவங்கணங்க வந்து நிக்கியா? அதான் அந்த பிள்ளை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லுவல.
நான் டேய், நீ ஞானதாசு தானே?
ஆமா ஞானதாசு தான். நீ யாரு?
டேய், நான் வந்து அரவிந்த் சாமி. நானும் பத்துவோம் ரொம்ப நாளாட்டே ஆ ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். சீக்கிரம் பேசி கல்யாணம் பண்ண போறோம். ஆமா, உனக்கு இங்க என்ன வேலை? ஏனே அது எனக்கு ரூட் விட்டுட்டு என் பின்னால வந்தாவ. என்னட்ட கேட்டாவளா கல்யாணம் பண்ணிக்கிட்டியான்னு. நான் எங்கனே கல்யாணம் பண்ணக்கூடிய வயசுலயே இருக்கேன். நான் அதான் ஒரு பத்து வருஷம் கழிச்சு வாருங்க பாப்போன்னு சொல்லியிருக்கேன்.
என்ன ஞானதாசு, உனக்கு தான் ஏற்கனவே நிறைய பொண்ணு எல்லாம் ஊர்ல இருக்குல்ல, பார்த்து கல்யாணம் பண்ணி போக வேண்டியது தானே. அந்த பிள்ளை இப்ப கல்யாணம் பண்ணக்கூடிய ஐடியாவிலேயே கிடையாது பத்துக்க. அதனால நின்னு நின்னு டைம் வேஸ்ட் பண்ணாம போவாங்க.
என்ன அரவிந்தனே பெய்யிருங்க, தொலைச்சு விடுவான் அவன்.
சரி சரி, நான் போறேன்.
ஐயோ எம்மா, அப்புறம் மாமாட்ட மாட்டவா செய்தா? மாமனுட்டே மாட்டல்ல, மச்சானுட்டே மாட்டல்ல. சரி போறோம், எப்படி அந்த நிலைமையை சமாளிச்சா? எப்படியோ சமாளிச்சோம். அந்த மொட்டையை வேற யாத்தி விட்டுட்டாம் டி. பொறைக்கு எம்மா ஒரு வகையில அவனு மொட்டையனுக்கு தான் thanks சொல்லணும். அந்த விஷயத்தை எப்படி சொல்லக்கு யாது சொல்லக்குன்னு யோசிச்சு யோசிச்சு இருந்தேனா, கடைசி அவனா எங்க அண்ணனுக்கு காதுல போட்டு போயிட்டான். எங்க அண்ணனும் விசாரிச்சு பார்த்து சரி நல்ல மாப்பிள்ளை தான் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாவ.
அம்புரோசு, ஏடா அம்புரோசு,
நீ நீ வந்து ஞானதாசு தானே?
ஆமா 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 அம்புரோசு. ஆமா, என்ன துவாப்பு பாக்கையா வந்தா?
ஆமா, அங்கே இருந்து துவாப்பு பாக்குக்கு தான் வந்தேன். வேற என்ன வேலை? புல்லு பிடிச்சு கிடக்கு பத்தியா மழைக்கு பிறகு. அதான் எள்ளு போல புல்லெல்லாம் புடுங்கணும் பத்துக்க, இல்லை வேலைக்கு ஆள் விடணும்.
ஆமா, உனக்கு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயம்?
உன தங்கச்சி ஒரு பயலு பின்னால சுத்திட்டு நடக்கா, தெரியுமா உனக்கு?
என்னது, ஏன் தங்கச்சி ஒரு பயலு பின்னால சுத்திட்டு நடக்காளா?
ஏன் ரெண்டு கண்ணால கண்டேன். ரெண்டோரும் ஓடி போறதுக்கெல்லாம் பிளான் வச்சிட்டு இருக்காவ.
நீ யாரு சொல்ல? என் தங்கச்சி பத்து மினியா சொல்லியா?
ஆமா, உன் தங்கச்சி பத்து மினி தான்.
அவளுக்கு ஏற்கனவே நான் ஒரு மாப்பிள்ளைய பார்த்தாச்சே.
மாப்பிள்ளைய பார்த்தாச்சா? நீ யார பார்த்து வச்சிருக்கா?
சரி, நான் பார்த்து வச்சது இருக்கட்டு, என் தங்கச்சி யாருகிட்ட பேசிட்டு நின்னா அதை மட்டும் சொல்லு, வெட்டி போட்டுரு என் தலைய.
அது இந்த அரவிந்த் சாமி பையன், சல்லி பையன்.
அரவிந்த் சாமியா? யாரு, தங்கராசு மோவன் அரவிந்த் சாமியா?
ஆ, அதே பையதான். ஒன்னத்துக்கும் உதவ மாட்டான்.
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
இப்ப ரோட்ல நின்னு பேசிட்டு இருந்தா நான் கண்டேன்ல.
அடே முட்டாள் மண்டையா, என் தங்கச்சிக்கு நான் பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளையே அவன் தான். என் தங்கச்சி கூட இன்னும் தெரியாது. சும்மா போற வழியில என் தங்கச்சிக்கு கூடால ஒரு நெட்ட வள்ளின்னு ஒரு பிள்ளை உண்டு. அந்த பிள்ளை அவனுக்கு சொந்தக்காரி. அவள்கிட்ட ஏதாவது பேசிட்டு நின்றுப்பான். நீ அதை பார்த்து வச்சுக்கிட்டு என்கிட்டயே கொண்டு வந்து கலவரத்தை மூட்டையை கொண்டு வந்தியாக்கும்.
அப்படியா? அப்போ உங்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரியுமா? பேசி முடிச்சாச்சா?
பேசி எல்லாம் முடிச்சாச்சு. இனி வைகாசி மாசம் கல்யாணத்தை வைக்கலான்னு நாங்களும் முடிவு பண்ணியிருக்கோம்.
அப்படியா விஷயம்? சரி சரி சரி, நான் போறேன்.
ஏனே ஏனே ஏம்மா நெட்டவல்லி, என்னம்மா சொல்லு. என்ன இந்த மொட்டத்துல என்னன்னே பேசிட்டு போறான்?
அவன் கிடக்கான். என்னம்மா சொல்லு.
என்ன என்ன முடிவு பண்ணிருக்குதிய?
என் தங்கச்சிய அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துடலான்னு முடிவு பண்ணிட்டேம்மா. என் அப்பாட்டையும் அம்மாட்டையும் என்னை போய் பேசணும்.
உண்மையிலானே ரொம்ப சந்தோஷம்.
நீ தானம்மா சொன்னா மணந்தா பால் நாடா இல்லனா பால் டாலுன்னு என் தங்கச்சி சொல்லியிருக்கான்னு. எங்க இருந்தாலும் என் தங்கச்சி நல்லா இருக்கட்டுமா.
ஆமாமா, சொன்னா பண்ணே, சொன்னா அந்த அக்கா செய்திருவாவல்ல. நான் சொன்னேன்னு சொல்லிடாதுங்க. நீங்களாவே மாப்பிள்ளை பார்த்து பேசி முடிச்சது மாதிரி இருக்கட்டு, சரியாண்ணே?
சரிம்மா. ஒரு உலகத்துக்கு தெரிஞ்சா காரியெல்லாம் துப்பி விடுவாவு மூஞ்சில. என்னெல்லாம் பொம்பளை பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கிறிய அப்படின்லாம் கேட்டுருவாவ. சரி, அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு பிறகுக்கு நான் அவள்கிட்ட இனி பியாச்சு வார்த்தையே வைக்க மாட்டேம்மா. அவ எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டு. இருந்தாலும் இப்படி என்ன மிரட்டி என்ன கல்யாணம் பண்ணி வைக்க அளவுக்கு ஆக்கிட்டா பத்தியா?
எங்க அண்ணனுக்கு என்னன்னே குறைச்சல, அவிய நல்லா தானே இருக்காவ, கை நிறைய சம்பாதிக்காவ, அவிய நல்லா தான் பாத்துக்கிடுவாவ. அங்க ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க, நான் இருக்கேன்ல, இறங்கி பூந்து விளையாடிடுவேன்.
சரிம்மா, வீட்டுல நாங்களா பார்த்து முடிச்ச மாப்பிள்ளை மாதிரியே இருக்கட்டு. என்ன வெளியெல்லாம் அவளை கூட்டிட்டு போய் அந்த பயல்கிட்ட பேச வச்சிடாதம்மா, முறையா நடக்கும். சரியா?
சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம். எப்பாடா, ஒரு காதல் ஜோடிய சேர்த்து வச்சுட்டோம். ஆயிரம் பொய் சொல்லி கல்யாணத்தை பண்ணுன்னு அவ. இந்த அண்ணன் மனசை மாத்ததுக்கு ஒரே ஒரு பொய் சொன்னேன். சந்தோஷம்.
இப்படி உங்க அப்பாயும் என்னையும் சேர்த்து வச்சதே நெட்டவள்ளி தாம்டி. இல்லனாக்கி நான் எங்கேயாவது ஒரு வீட்டுல இருந்து இன்னைக்கு பாத்திரம் எல்லாம் தேய்ச்சிட்டு இருப்பேன். ஏமா இப்பவும் அந்த வேலையை நம்ம பாத்துட்டு இருக்கா?
ஆமா, நின்னு கதை விட்டுட்டே இருக்கா. போ போய் வேலையை பாரு. ஆள பாரு, கதை விட்டா என்ன டயலாக் அடிச்சுட்டு கிடக்கா? என்னது, நான் இருந்து இவ்வளவு நேரம் கதை அடிச்சேனா? வந்தோம்னா ரெண்டு பேரும் வெட்டி இப்படி ஓடி போயிருங்க பாத்துக்க. தங்கச்சி வா, எஸ்கேப்.